அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைப்பு கழக தலைவர் ஓ பன்னீர்செல்வமும் தமிழக வெற்றி கழகத்துல இணைய போகிறார்கள். அவர்கள் எப்போது இதை அறிவிப்பார்கள்னு செங்கோட்டையன் பரபரப்பு தகவலை தெரிவிச்சிருக்காரு. இது பற்றி ஜெம் தொலைக்காட்சியில் வழங்கும் சிறப்பு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
நடவடிக்கை எப்படி போயிட்டு இருக்கு? அவங்க எப்ப வர போறாங்க?
பொங்கலுக்குள் எல்லா நிகழ்ச்சியும் நடைபெறும். முப்பத்தொன்றாம் மிக விரைவிலேயே நம்முடைய தலைவருடைய அனுமதி பெற்று பல பேர் நம்முடைய கழகத்தில் இணைய இருக்கிறார். அந்த இணையும் காட்சி உங்கள் தொலைக்காட்சியின் மூலமாக நீங்கள் காணப்போகிறீர்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓபிஎஸ்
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 விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
நேற்றுக்கு வந்து பொங்கலுக்கு
பொங்கலுக்கு பிறகுல்ல, பொங்கலுக்கு முன்னாலே நடைபெறும்.
முன்னாள் அமைச்சர்கள் வருவாங்கன்னு ஏற்கனவே நீங்க சொன்னீங்க. அதற்கான நடவடிக்கை எப்படி போயிட்டு இருக்கு? அவங்க எப்ப வர போறாங்க?
பொங்கலுக்குள் எல்லா நிகழ்ச்சியும் நடைபெறும். முப்பத்தொன்றாம் மிக விரைவிலேயே நம்முடைய தலைவருடைய அனுமதி பெற்று பல பேர் நம்முடைய கழகத்தில் இணைய இருக்கிறார். அந்த இணையும் காட்சி உங்கள் தொலைக்காட்சியின் மூலமாக நீங்கள் காணப்போகிறீர்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓபிஎஸ்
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 விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
நேற்றுக்கு வந்து பொங்கலுக்கு
பொங்கலுக்கு பிறகுல்ல, பொங்கலுக்கு முன்னாலே நடைபெறும்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் தினகரனும் அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைப்பு கழக தலைவர் ஓ பன்னீர்செல்வமும் கூட்டணி தொடர்பான பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வராங்க. இறுதி கட்டமா பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் வர நாங்கள் அந்த கூட்டணியில சேர முடியாதுன்னு இருவருமே தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகிய இருவரும் தமிழக வெற்றி கழகத்துல இணைய போவதா தகவல்கள் கசிந்த வண்ணம் இருக்கு. தற்போது இது குறித்து முன்னாள் அதிமுக அமைச்சரும் தமிழக வெற்றி கழக நிர்வாக குழு செயலாளருமான செங்கோட்டையன் பரபரப்பான ஒரு தகவலையே சொல்லியிருக்காங்க. டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ரெண்டு பேருமே தமிழக வெற்றி கழகத்துல இணைய போகிறார்கள். வருகிற பொங்கலுக்கு முன்பாகவே அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல இணைந்து விடுவார்கள். இதற்கான அறிவிப்பு வெகு விரைவிலேயே வரும்னு செங்கோட்டையன் நிருபர்கள் மத்தியில தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கிடையே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் தனது திரைமறைவு பணிகளை மிக வேகமா முடுக்கிவிட்டு இருக்காரு. டிடிவி தினகரனையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் தமிழக வெற்றி கழகத்துல இணைய வைத்தது செங்கோட்டையன் தான். தினமும் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ரெண்டு பேர்கிட்டையுமே பேச்சுவார்த்தை நடத்தி தற்போது அவர்களை தமிழக வெற்றி கழகத்துல இணைய வச்சிருக்காரு.
இது மட்டும் இல்லாம அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் எம்எல்ஏவான பல்பாகி கிருஷ்ணன் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு. பல்பாகி கிருஷ்ணன் சேலம் மாவட்டம் ஓமலூர் தொகுதியில இருந்து எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இவர் தொடர்ந்து மூன்று முறை அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். அது மட்டும் இல்லாம தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் சேலம் புறநகர் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளராகவும் பதவி வகித்து வந்தார். பல்பாகி கிருஷ்ணனை பொறுத்தவரையில எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு நீக்குவதற்கு முன்பாவே தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிட்டாரு. அவர் கட்சி மாற போகிறார் என்ற தகவல் எடப்பாடி பழனிசாமிக்கு கடைசி வரை தெரியாமலேயே இருந்திருக்கு. இது மட்டுமல்ல, ஏற்கனவே அன்வர் ராஜா போன்ற பலரும் கட்சி மாறுகிற தகவல் எடப்பாடி பழனிசாமிக்கு கடைசி வரை தெரியாது. பல்பாகி கிருஷ்ணன் திடீரென தமிழக வெற்றி கழகத்துல இணைந்த பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி தகவல் அறிந்து அவரை கட்சியை விட்டே நீக்கியிருக்காரு. இந்த நிலையில தற்போது அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏ மரியமுல் ஆசியா செங்கோட்டையன் முன்னிலையில தமிழக வெற்றி கழகத்துல இணைய இருக்காங்க. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாங்க. மரியமுல் ஆசியா தமிழக வெற்றி கழகத்துல இணைவது பற்றியும் எடப்பாடி பழனிசாமிக்கு தகவல் தெரியல. இந்த நிலையில தற்போது மரியமுல் ஆசியாவும் கட்சியை விட்டு நீக்கப்படுவார்னு தெரியுது. எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமலேயே அதிமுகவை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்களை செங்கோட்டையன் தொடர்ந்து கைபேசி மூலமா தொடர்பு கொண்டு தவெகவுக்கு அழைச்சிட்டு வராங்க. அந்த வகையில பொங்கலுக்கு முன்பாக இன்னும் பத்து முக்கிய அதிமுக நிர்வாகிகளை தமிழக வெற்றி கழகத்துல இணைவதற்கான ஏற்பாடுகளை செங்கோட்டையன் செஞ்சுட்டு வரதா தெரியுது. இதற்கிடையே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பங்கேற்கும் ஒரு பொது மேடையில டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் ஆகியோர் ஒரே மேடையில தோன்றுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருது. முன்னதா விஜய் தலைமையில பனையூர் அலுவலகத்தில் டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் சந்திப்பதற்கான ஏற்பாடுகளுமே நடந்து வருவதா சொல்றாங்க. தினகரன், ஓபிஎஸ் ரெண்டு பேருமே தங்களுக்கு நாற்பது தொகுதிகளை ஒதுக்கி தருமாறு முன்னதாகவே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுச்சு. தற்போது தமிழக வெற்றி கழகத்திலிருந்து இருவருக்கும் முப்பது தொகுதிகள் ஒதுக்கப்படும்னு அதனை டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ரெண்டு பேருமே பங்கிட்டுக் கொள்ள வேண்டும்னு பேச்சுவார்த்தை முடிந்திருப்பதா சொல்லப்படுது. முன்னதாவே ஆண்டிப்பட்டி தொகுதியில டிடிவி தினகரன் போட்டியிட போவதா ஏற்கனவே அவர் அறிவிச்சிருந்தாரு. இதே போல ஓபிஎஸ் தேனி தொகுதியில போட்டியிடுவதற்கான ஏற்பாடுகளுமே நடந்துட்டு வருது. டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ரெண்டு பேரும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து இருப்பதால் தென் மாவட்டங்களில் உள்ள முக்குலத்தோர் வாக்குகள் அதிக அளவில் தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் மூலம் தமிழக வெற்றி கழகம் மூன்றாவது மிகப்பெரிய கூட்டணியா அமைந்து வருவது குறிப்பிடத்தக்க செய்தியா இருக்கு. இதற்கிடையே நடிகர் விஜய் காரை மறித்து தனக்கு தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் பதவி வேணும்னு அடம்பிடித்த அஜிதா ஆக்னஸ் தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையில இருப்பதா சொல்லப்படுது.
ஏற்கனவே அவர் அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரை சாப்பிட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இதன் பிறகு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு குணமடைந்த நிலையில தற்போது மீண்டும் பின்னடைவு நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து அவர் ஐசியூ வார்டிலையும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது பற்றிய தகவல் நடிகர் விஜய்க்கு தரப்பட்டு இருக்கு. இதை தொடர்ந்து நடிகர் விஜய் தூத்துக்குடி சென்று மருத்துவமனையில் அஜிதாவை சந்திக்கலாம்னு பேசப்படுறாங்க. இது போன்ற பல்வேறு வகை அரசியல் பின்னணி செய்திகளை அன்றாடம் தெரிந்து கொள்ள ஜெம் தொலைக்காட்சியுடன் எப்போதும் இணைப்பில் இருங்கள்.